Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
குற்றத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் உண்மையை கண்டறிந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஆதனின் புதிய முயற்சிதான் குற்றமும் தீர்ப்பும். 1954 ஜனவரி 30 அதிகாலையில ஒரு 5:30 மணி இருக்கும். துப்புரவு பணியாளர்கள் எப்பவும் போல தங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் யாருமே எதிர்பார்க்காத வகையில ரத்த கரை படிஞ்ச ஒரு நியூஸ் பேப்பர் பொட்டலம் அங்க கிடக்குது. துப்புரவு பணியாளர்கள் என்னன்னு அதை பாக்குறாங்க. தன் கையில இருக்கிற குச்சியில அந்த பார்சலை பிரிச்சு பார்க்கும்போது அந்த பார்சல்ல இருந்து ஒரு மனித விரல் எட்டி பாக்குது. அந்த துப்புரவு பணியாளர் கூச்சலிட்டு எல்லா மக்களையும் வரவழைக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே பொழுது விடிஞ்சு கூட்டம் கூட ஆரம்பிக்குது. சிறிது நேரத்திலேயே போலீஸும் சம்பவ இடத்துக்கு வராங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அந்த பார்சலை பிரிச்சு பார்க்கும்போது அந்த பார்சல்ல 2 கைகள் வெட்டப்பட்டு துண்டு துண்டா கிடக்குது. போலீசார் இந்த கைகள் யாருடையதுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் பக்கத்துல இருக்கிற இன்னொரு பார்க்லயும் 3 பொட்டலங்கள் கிடக்குதா தகவல் வருது. சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீசார் அந்த 3 பொட்டலங்களையும் பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்த போலீசார் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி அந்த பொட்டலத்துல என்ன இருந்தது? யாருடையது இந்த உடல் பாகங்கள்? பார்ப்போம் குற்றமும் தீர்ப்பும் நிகழ்ச்சியில். அந்த பார்க்ல போய் அந்த 3 பொட்டலங்களையும் போலீசார் பிரிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் நியூஸ் பேப்பர் பொட்டலத்துல அவங்க அதிர்ச்சி அடையிற அளவுக்கு 2 வெட்டப்பட்ட கால்கள் இருக்கு. அடுத்த பார்சலை பிரிச்சு பார்க்கும்போது தலையில்லாத ஒரு பெண்மணியின் உடல் தெரிய வருது. இந்த வெட்டப்பட்ட உடல்கள் யாருடையதுன்னு விசாரிக்கிறதுக்குள்ள மூணாவது பொட்டலத்தை பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மூணாவது பொட்டலத்துல பிறந்து இறந்த குழந்தை கிடக்குது. இத பார்த்து அங்க இருக்கிற மக்கள், போலீசார் எல்லாருமே அதிர்ச்சி அடைந்து இந்த பெண் சடலம் யாருடையதுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த உடல் பாகங்கள் எல்லாத்தையுமே மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையாக இறந்த சடலத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரியும் பண்றாங்க. இந்த கேஸ விசாரிக்கிறதுக்கு புதுசா ஒரு சிறப்பு அதிகாரியும் நியமிக்கப்படுறாரு. அந்த அதிகாரி இந்த உடல் பாகங்கள் எல்லாத்தையுமே மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இந்த உடல் பாகங்கள் எல்லாமே சேர்த்து ஒரு மனித உடலா உருவாக்கப்படுது. அதன் பிறகு ஒரு பெரிய பிளாஸ்டிக் சர்ஜரி நிபுணரை வரவழைச்சு இந்த சடலத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜரியும் பண்றாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி முடிவடைந்த நிலையில அந்த பெண் சடலம் ஒரு முழு உருவத்தை அடையுது. முழு உருவத்தை அடைஞ்ச உடனே அந்த சடலத்தோட முகத்தை போட்டோ எடுத்து பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கறாங்க. இந்த பெண் யாருன்னு உங்க யாருக்காவது தெரிஞ்சா எங்களுக்கு தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கறாங்க.
இப்படியே காலம் நகர ஆரம்பிக்குது. 2 மாதங்கள் ஆகியும் எந்த ஒரு தகவலுமே போலீஸுக்கு கிடைக்கல. அந்த பெண்ணுடைய உடல் யாருடையதுன்னு தெரியாமையே அந்த உடலை எரிக்கிறாங்க. எரிச்சவங்க அதுல இருந்து எலும்பு துண்டுகளையும் முடிகளையும் சாம்பிளா எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த பெண் உடல் யாரு அப்படின்னு 6 மாசமா விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா எந்த தடயமும் கிடைக்கவே இல்லை. இப்படியே போலீசார் விசாரணை நடத்தி கொண்டுகிட்டு இருக்கும் போதே அந்த குற்றவாளி மாற்றான். அந்த குற்றவாளியின் பெயர் பைரன் தத்தா. இந்த இறந்து போன பெண் யாருன்னு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இறந்த பெண்ணுடைய பெயர் பெலராணி. இந்த பைரன் தத்தா எப்படி போலீஸ் கிட்ட மாற்றான்? பைரன் தத்தா ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு வரான். கமலான்ற பெண்ணோட காதல் ஏற்பட்டு அந்த பெண்ணை திருமணமும் செய்யறான். திருமணத்திற்கு பிறகு கமலான்ற பெண்ணை பெலராணி அப்படின்னு பெயரையும் மாத்திக்க சொல்றான். இவங்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாகவே போயிட்டு இருக்கு. சில காலத்துக்கு அப்புறம் பைரன் தத்தாக்கு பெலராணி மேல ஆர்வம் குறைய ஆரம்பிக்குது. இதனால அவன் மீரான்ற பொண்ணோட தொடர்புல இருக்கான். பைரன் தத்தாக்கு 6 வயதுல ஒரு பையனும் இருக்கான். அதே சமயம் பெலராணி 9 மாத கர்ப்பிணியாவும் இருக்காங்க. பைரன் தத்தா 2 பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு 2 வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு வரான். இதனால இவனால தன்னுடைய மெடிக்கல் ஷாப்பை ஒழுங்கா பாத்துக்கவே முடியல. இப்போ அவன் ஒரு முடிவு செய்யறான். நாம பெலராணிய எப்படியாவது விட்டுடலாம், அவள்கிட்ட சண்டை போட்டு எப்படியாச்சும் அவன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டா நம்ம மீராவோட நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு முடிவு செய்யறான். பைரன் தத்தா 2 பேருக்குமே சந்தேகம் வராம காலையில பெலராணி வீட்லயும் இரவு மீரா வீட்லயும் தங்கிக்கிட்டு தான் இருந்துட்டு வரான். சில நாட்கள் போக பைரன் தத்தா ஒரு முடிவு செய்யறான். பெலராணிய நம்ம எப்படியாவது கழட்டி விட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ராத்திரி எப்பவும் மீரா வீட்டுக்கு தான் போவான். இந்த சமயம் நைட்டு பெலராணி வீட்டுக்கு போறான். போய் அவகிட்ட எப்பவும் போல சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்போ பெலராணி ஒரு உண்மையை சொல்றா. நீ வேற ஒரு பொண்ணோட தொடர்புல இருக்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு உண்மையை சொல்றா. இதை கண்டு பைரன் தத்தா ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு 9 மாத கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம முடிய புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு கிச்சனுக்கு கொண்டு போறான். அங்க இருக்கிற ஒரு அரிவாளை எடுத்து பெலராணிய கழுத்தறுத்து கொஞ்சம் கொஞ்சமா கொலை செய்யறான். கொஞ்ச நேரத்திலேயே பெலராணி இறந்து போறாங்க. அப்புறம் அவங்க உடலை துண்டு துண்டா வெட்டி தனித்தனி பார்சல்ல கட்டுறான். அப்போ அவங்க வயித்துல இருக்கிற குழந்தையும் இறந்து போகுது. வயித்தை கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து அதையும் தனியா ஒரு பார்சல்ல கட்டுறான். பிறகு முகத்தை பார்த்து வெறுப்படைஞ்ச அவன் இந்த முகத்தை யாருமே கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு முகத்தை ரொம்பவே சிதைச்சு முகத்துல இருக்கிற தோலெல்லாம் உரிச்சு அவங்கள ரொம்பவே கொடூரமா கொலை செய்யறான். இந்த கொலையெல்லாம் செஞ்சுட்டு தனித்தனி பொட்டலத்துல பேக் பண்ணி தன்னுடைய கபோர்ட்ல வச்சுட்டு மீரா வீட்டுக்கும் போயிடுறான். மீரா வீட்டுக்கு போன அவன் தன்னுடைய மகனை தன்னுடைய நண்பனுடைய மகன் அப்படின்னு அறிமுகம் செஞ்சு இந்த பையனுக்கு அப்பா அம்மா யாருமே இல்ல, இனிமே நம்ம வீட்டுல தான் அவன் வளர போறான் அப்படின்னு மீரா கூட தன்னுடைய குடும்பத்தை நடத்த ஆரம்பிக்கிறான். இப்படி சாதாரணமா சுத்திக்கிட்டு இருந்த பைரன் தத்தா திடீர்னு ஒரு நாள் இந்த பார்சல் எல்லாம் எடுத்துட்டு போய், அதாவது 1954 ஜனவரி 27 இந்த கொலை நடக்குது. ஜனவரி 30 அந்த பார்சல் எல்லாம் காலையில ஒரு ரிக்ஷால எடுத்துட்டு போய் ஒரு பார்சலை அந்த காலிக்கட் மார்க்கெட்ல இருக்கிற குப்பை தொட்டிக்கு பக்கத்துலயும் பார்சலை எடுத்துட்டு போய் அந்த பார்க்லயும் போட்டுட்டு இவன் மீராவோட வீட்டுக்கு போய் தன்னுடைய வாழ்க்கைய ஆரம்பிக்கிறான். போலீஸ் இது எல்லாமே எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா எப்படி கண்டுபிடிச்சாங்க? இந்த காலத்துல இருக்கிற மாதிரி அந்த காலத்துல சிசிடிவி எதுவுமே கிடையாது. போலீஸ் அந்த பார்சல்ல இருக்கிற அந்த நியூஸ் பேப்பரை பாக்குறாங்க. அந்த நியூஸ் பேப்பரோட எடிஷனை வச்சுதான் இந்த கொலைய எப்படி நடந்ததுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. பைரன் தத்தா வச்சிருக்கிற மெடிக்கல் ஷாப்க்கு போய் அந்த போலீஸ் விசாரிக்கும் போது அந்த மெடிக்கல் ஷாப்ல ஒரு நியூஸ் பேப்பரோட பண்டல் கிடக்குது. அந்த நியூஸ் பேப்பரோடைய பண்டல்ல அந்த நியூஸ் பேப்பரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜுகந்தர். இந்த ஜுகந்தர்ன்ற நியூஸ் பேப்பரை மட்டும்தான் அந்த பைரன் தத்தா வாங்கி தன்னுடைய மெடிக்கல் ஷாப்ல அடுக்கி வச்சிருக்கான். அப்போ இந்த போலீஸ் மெடிக்கல் ஷாப்ல போய் விசாரிக்கும் போது சில எடிஷன்ஸ் மட்டும் அதுல காணாம போயிருக்கு. அந்த காணாம போன எடிஷன் பேப்பர்ல தான் இந்த உடல் பாகங்களை துண்டு துண்டா வெட்டி அந்த பேப்பர்ல பொட்டலமா கட்டி அவன் பார்க்லயும் இந்த மார்க்கெட்லயும் போட்டிருக்கான். இத போலீஸ் எப்படியோ கண்டுபிடிச்சு பைரன் தத்தாவையும் அரெஸ்ட் பண்றாங்க. பைரன் தத்தாவை அரெஸ்ட் பண்ண போலீசார் அவன்கிட்ட விசாரிக்கவும் செய்யறாங்க. ஏன் ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு கொலை பண்ணிருக்க அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனும் நடந்த கதை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். பைரன் தத்தா சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய அக்கா வீட்டுல தான் வளர ஆரம்பிக்கிறான். அவனுடைய தூரத்து சொந்தத்துல ஒரு பொண்ணை தான் காதலிச்சு திருமணம் பண்றான். அவங்க பெயர் தான் கமலா. பின்னாடி பெலராணின்னு பேரை மாத்திக்கவும் சொல்றான். இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை சாதாரணமா போய்கிட்டு இருக்கு. போக போக சிறிது காலத்துக்கு அப்புறமா பெலராணி மேல இருக்கிற ஆர்வம் அவனுக்கு குறைய ஆரம்பிக்குது. எப்படியாவது இவளை விட்டுணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு ரொம்ப அதிகமாவே இருந்தது. இதனால எப்படியோ அவனுக்கு மீரான்ற பெண் மேல ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த பெண் கூடவே தன்னுடைய வாழ்க்கைய ஆரம்பிக்கிறான். மீரான்ற பெண்ணை தன்னுடைய வீட்டுக்கு 2 தெருவு தள்ளி தங்கவும் வைக்கிறான். இப்படி வாழ்க்கை சாதாரணமா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அவனோட மெடிக்கல் ஷாப்பை சரியா நடத்த முடியல. நிறைய லாஸும் ஏற்படுது. எப்படியாவது இவங்க 2 பேர்ல இருந்து யாராச்சும் ஒருத்தர் கூட இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்றான். இதனால பெலராணிய எப்படியாவது கழட்டி விடணும்னு முடிவு செஞ்சுதான் இந்த கொடூரமான கொலையும் செய்யறான். ஆனா ஆரம்பத்துல அவனுக்கு பெலராணிய கொல்லணும்னு எந்த ஆசையும் இல்லை.
பெலராணிக்கு தன்னுடைய உண்மை தெரிஞ்சதுனாலே மட்டுமே இந்த திடீர் முடிவை எடுக்கிறான். அவளுடைய முகத்தை பார்த்து கோவம் அடைஞ்ச பிறகுதான் அவன் முகத்தை யாருமே கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு இறந்த உடலையும் பார்க்காம ரொம்பவே ப்ரூச்சலா கொலை பண்றான். இந்த எல்லா வாக்குமூலத்தையும் போலீசார்கிட்ட சொல்றான். போலீசார் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த வழக்கு கொல்கத்தாவை மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கிய ஒரு கொலை வழக்கு. சரியா 2 வருடத்திற்கு அப்புறம் 1956 ஜனவரி 28 பைரந்தத்தாவுக்கு தூக்கு தண்டனையும் அரசு அறிவிக்குது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிற இந்த சூழ்நிலையில 1954லயும் இப்படி ஒரு கொடூரன் வாழ்ந்திருக்கான்னு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இன்னொரு குற்ற சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன்.